வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச சுரக்காய் ராகி மாவு வச்சு அடைதாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த குழந்தைகள் வந்து பெரியவங்களாகட்டும் காய்கறியெல்லாம் சேர்த்து செய்து கொடுக்கும் போதுங்க வித்தியாசமான சுவையில் இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அடைக்கு வந்துங்க எல்லா விதமான சட்னியும் தொட்டு சாப்பிடலாங்க. தயிர் பச்சடியும் வச்சுக்கலாம். வெறுமனா சாப்பிடவே நல்லா இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சுரக்காய் எடுத்திருக்கேன். மேல் தோலை நீக்கிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் முத்தலாக இருந்தால் நீக்கிட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. ரெண்டு கப் ராகி மாவுக்கு ஒரு கப்பு சுரக்காய் துருவி எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இந்த மாதிரி ராகி ரொட்டி செய்து கொடுக்கும் போதுங்க இதனுடைய பயனை நம்ம பார்த்தோம்னாங்க உடல் எடையை குறைக்க, நீரிழிவு நோயை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு, சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு கால்சியம் சத்து, இரும்பு சத்து நிறைஞ்சதுங்க. இன்னும் கூடுதல் பலன்கள் சொல்லலாம். சுரக்கால சுற்றியில் இருக்கிற சதப்பகுதியை இந்த மாதிரி நம்ம வச்சு துருவும் போது துருவறதுக்கு சுலபமாக இருக்குங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற விதை பகுதியை நம்ம நீக்கிக்கலாம். இந்த மாதிரி வச்சு துருவும் போது உங்களுக்கு சுலபமாக துருவி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்படி துருவிட்டா அடுத்த பக்கம் இந்த மாதிரி கை வச்சுட்டு துருவ சுலபமாக இருக்கும். இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேங்க. நாலுலேருந்து அஞ்சு ராகி ரொட்டி சுட்டு எடுக்கிற மாதிரி எடுத்திருக்க மாவு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ராகி மாவு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துருக்குங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாமே. சிறிதளவு கருவேப்பிலை, மல்லித்தழை, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவி வச்சுருக்கிற சுரக்காவை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்துட்டு அடைக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கடைசியாக கொஞ்சம் பொடி உப்பு கலந்துக்கலாம். இப்போ அடைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. எடுத்த உடனே நிறையா தண்ணி விட்டுக்கூடாதுங்க. கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு தான் அடைக்கி மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், அடைக்கி இந்த பக்குவத்துக்கு மாவு பிசைஞ்சிக்கும் போது தான் நம்ம இந்த மாதிரி உருட்டிட்டு தோசைக்கல்லை தட்டி எடுக்க சரியாக இருக்குங்க. கொஞ்சமாக தோசைக்கல்ல எண்ணெய் தடவிக்கலாங்க. கையில் கொஞ்சமாக ஈரத்தை நனைச்சிக்கணுங்க. தேவையான சைஸ்க்கு மாவு வந்து இந்த மாதிரி உருண்டையாக எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ தோசைக்கல்ல லேசாக பரப்பி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கையில் தண்ணி நனைச்சிட்டு இந்த மாதிரி பரவலாக பரப்பி விடும்போது சரியாக இருக்கும். ரொம்பவும் மெல்லிசாவும் பரப்பக்கூடாதுங்க, ரொம்ப தடிமனாகவும் பரப்பக்கூடாது. ஒரு மீடியமாக நீங்கள் தட்டிக்கும் போது உங்களுக்கு பிஞ்சும் வராது, அதே மாதிரி நல்லா வெந்தும் வரும். நார்மலாக வெறும் அடை தோசை செய்கிறதுக்குங்க இது கூட நம்மளுக்கு பிடிச்சமான கேரட் ஆகட்டும், முட்டைகோஸ் ஆகட்டும், இந்த மாதிரி சுரக்காய் இதெல்லாமே துருவி சேர்த்துக்கும் போதுங்க காய்கறி கூட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் கூடுதல் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கும்.
தோசைக்கல்ல உங்களுக்கு டைரெக்டாக தட்ட தெரியலனாங்க ஒரு வாழையில இல்லாட்டினா ஒரு பட்டர் சீட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நல்லா உருண்டையாக எடுத்து தட்டிட்டுங்க. நீங்கள் தோசைக்கல்ல போட்டும் கூட சுட்டு எடுக்கலாம். எனக்கு டைரெக்டாகவே தோசைக்கல்ல சுட தெரியுங்கிறங்காட்டிக்கு அந்த மாதிரி சுட்டு எடுத்துருக்கேங்க. சுற்றியிலும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. அடைக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் விட்டு சுடும்போது நல்லா வெந்து வர்றதுக்கும் அந்த எண்ணெயோட சுட்டு வர்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வேக வைக்கக்கூடாதுங்க. நல்லா தோசைக்கல் காஞ்சுன்னு மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்கும்போது தான் உள்ளே இருக்கிற மாவெல்லாம் அடைக்கி நல்லா வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வெந்த பிறகு தான் திருப்பி விடணும். இப்பயும் சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா திருப்பி போட்டுங்க. இந்த மாதிரி லைட்டாக அழுத்தம் கொடுத்து நீங்கள் ரொட்டி சுட்டு எடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச சுரக்காய் ராகி மாவு வச்சு அடை செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இதுக்கு உங்களுக்கு விருப்பமான எல்லா விதமான சட்னியும் தொட்டு சாப்பிட்லாங்க. தயிர் பச்சடியும் சேர்த்துக்கலாம். வெறுமனா சாப்பிடவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.